ஜிகர்தண்டா திரைப்படம் பாணியில் ரியல் ரவுடியை வைத்து திரைப்படம் எடுக்க முயன்ற மருத்துவ மாணவனுக்கு நேர்ந்த நிலை குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு. தமிழ் சினிமாவின் முக்கியமான திரைப்படங்கள் வரிசையில் ஜிகர்தண்டாவுக்கு என்று ஒரு இடம் உண்டு. மதுரையில் வாழும் ரவுடியான அசால்ட் சேது என்பவரின் வாழ்க்கையை அவருக்கு தெரியாமலேயே அறிந்து கொண்டு அந்த கதையை படமாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறார் இயக்குனர் கார்த்திக் சுப்ரமணி. ஒரு கட்டத்தில் இயக்குனரிடம் தனது கதையை தானே முன்வந்து கூறும் சேது அந்த படத்தில் தானே நடிப்பதாக நிபந்தனை விதிக்கிறார். இதை மறுக்க முடியாமல் இயக்குனர் வேறு வழியின்றி படத்தை எடுத்து முடிக்கிறார். படம் வெளியாகி வெற்றி பெறுகிறது. ஆனால் படத்தில் சேதுவை ஒரு ரவுடியாக சித்தரிக்காமல் அவரை ஒரு அட்டக்கத்தியாக காட்டி நகைச்சுவை பாத்திரமாக்கி விடுகிறார். இதனால் ஆத்திரமடைந்து சேது கார்த்தியை கொல்லத் துடிக்கிறார். ஆனால் பின்னர் ஏற்படும் மனமாற்றத்தால் அவர் தன் ரவுடி தொழிலை கைவிட்டு கதாநாயகனாகிறார். அதே சமயம் அதை இயக்கிய இயக்குனரான கார்த்திக்கோ முன்னணி கதாநாயகனின் பட தேதியை கத்தி முனையில் வாங்கி படத்தை எடுக்கும் ரவுடியாக மாறிவிடுகிறார். கிட்டத்தட்ட இதே ஜிகர்தண்டா படத்தின் சாயலில் டென்டல் காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒருவர் ரவுடியை நடிக்க வைப்பதாக கூறி ஏமாற்றியிருக்கிறார். ஆனால் கடைசியில் அது அடிதடி கடத்தல் என ஒரு டெரர் சம்பவமாக மாறியிருக்கிறது. சென்னை சூளைமேடு பகுதியைச் சேர்ந்தவர் நவீன்குமார். இவர் பல் மருத்துவக் கல்லூரியில் படித்து வந்திருக்கிறார். படிப்பது மருத்துவமாக இருந்தாலும் நவீன்குமாருக்கு ஆக்டிங் டிரெக்ஷனில்தான் ஆர்வம் அதிகம். இதனால் என்னதான் நடந்தால் நடக்கட்டுமே என்ற பெயரில் மூன்று வருடங்களுக்கு முன் ஒரு யூடியூப் சேனலை தொடங்கியிருக்கிறார். நவீன்குமாரின் வீடியோக்களில் சென்னை ஷெனாய் நகரைச் சேர்ந்த விவேக் என்பவர் நடித்திருக்கிறார். விவேக் மூலம் அதே பகுதியைச் சேர்ந்த கோபிநாத்தின் அறிமுகம் நவீன்குமாருக்கு கிடைத்திருக்கிறது. கோபிநாத் ஒரு ரவுடி. இவர் மீது கொலை, கொலை முயற்சி வழக்குகள் நிலுவையில் உள்ளன. கோபிநாத்துக்கு சினிமாவில் நடிக்கும் ஆசை ஏற்பட்டிருக்கிறது. இதை தெரிந்து கொண்ட நவீன்குமார் அவருக்காகவே ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி அதன் மூலம் பிரபலமடைந்தால் எளிதாக சினிமா வாய்ப்பு கிடைக்கும் என கூறியிருக்கிறார். யூடியூப் சேனலை தொடங்குவதற்காக கோபிநாத்திடமிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயும் விக்கியிடமிருந்து முப்பதாயிரம் ரூபாயும் நவீன்குமார் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. பணம் வாங்கியதோடு சரி, அதன் பிறகு நவீன்குமார் யூடியூப் சேனலை தொடங்காமலும் பணத்தை தராமலும் இழுத்தடித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் கடுப்பான விக்கியும் அவரது நண்பர்களும் சம்பவத்தன்று நவீன்குமாரை சமாதானம் பேசுவதற்காக சென்னை முகப்பேர் டிவிஎஸ் காலனி பகுதிக்கு வரவழைத்திருக்கிறார். கொடுத்த பணத்தை திருப்பிக் கேட்டதால் சமாதான பேச்சுவார்த்தை வாக்குவாதமாகி நவீன்குமாரை அடித்து உதைத்து ஆட்டோவில் கடத்திச் சென்றிருக்கிறார்கள். கோபிநாத்தின் வீட்டில் வைத்து நவீன்குமாரை அந்த கும்பல் சரமாரியாக தாக்கியிருக்கிறது. அப்போது நவீன்குமாரின் தாய் மகனுக்கு போன் செய்திருக்கிறார். விக்கியும் அவரது ஆட்களும் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் என மிரட்டியிருக்கிறார்கள். உடனே நவீன்குமாரின் தாய் சூளைமேடு காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். போலீஸ் தேடுவதை அறிந்து பயந்து போன விக்கியும் அவரது ஆட்களும் நவீன்குமாரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் விக்கி உட்பட அவரது நண்பர்கள் மூன்று பேரை கைது செய்திருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.